மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த கதிரேசன் மீனாட்சி தம்பதியர் நடிகர் dhanush தங்களுடைய மகன் என்றும் தங்களுக்கு வயதாகிவிட்டதால் பராமரிப்பு தொகை அவர் வழங்க வேண்டும் என்று அவருக்கு உத்தரவிட வேண்டும் என்று மேலூர் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். ஆனால் அவர்கள் கூறும் தகவல் உண்மையானது இல்லை, எனவே இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று நடிகர் dhanush Madurai ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். இதற்கு மேலூர் தம்பதியினர் பதில் மனு தாக்கல் செய்திருந்தனர். அதில் dhanush தங்கள் மகன்தான் என்று நிரூபிக்க போதிய ஆதாரங்கள் உள்ளன என்று கூறியிருந்தனர். இந்த வழக்கில் இரு தரப்பினரும் dhanush பெயரில் உள்ள பள்ளி அசல் சான்றிதழை தாக்கல் செய்ய ஐகோர்ட் உத்தரவிட்டது. அதன் பேரில் ஏற்கனவே பள்ளி மாற்று சான்றிதழை இரு தரப்பினரும் தாக்கல் செய்தனர். நடிகர் dhanush தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மாற்று சான்றிதழில் அவரது உடலில் உள்ள அங்க அடையாளங்கள் குறிப்பிடப்படவில்லை. இதையடுத்து dhanush நேரில் ஆஜராக ஐகோர்ட் உத்தரவிட்டது. அதன் பேரில் கடந்த மாதம் 28ஆம் தேதி மதுரை ஐகோர்ட்டில் நடிகர் dhanush ஆஜரான போது அவருடைய உடலில் அங்க மச்ச அடையாளங்களை டாக்டர் குழுவினர் சரிபார்த்தனர். இதற்கிடையே தனுஷுக்கு மரபணு சோதனை நடத்த வேண்டும் என்று மேலூர் தம்பதி சார்பில் மற்றொரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுக்கள் மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த வழக்கை நீதிபதி PN Prakash தனி அறையில் நேற்று மாலை விசாரித்தார். அப்பொழுது டாக்டர்களின் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த விசாரணைக்கு பின்னர் மேலூர் தம்பதியினரின் வக்கீல் டைட்டஸ் கூறியதாவது: dhanush தொடர்பான வழக்கு நீதிபதியின் தனி அறையில் விசாரிக்கப்பட்டது. அப்பொழுது தனுஷின் அங்க அடையாளங்களை பரிசோதித்த டாக்டர்களின் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் நீதிபதிகள் கேட்டிருந்த 3 கேள்விகளுக்கு டாக்டர்கள் அளித்த பதில் அறிக்கையில் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளனர். கடந்த 28ஆம் தேதி ஐகோர்ட் பதிவாளரின் அறையில் நடிகர் தனுஷின் அங்க அடையாளங்களை பரிசோதித்தோம். இந்த வழக்கில் குறிப்பிடப்பட்டு உள்ளது போல அங்க அடையாளங்கள் உள்ளனவா, ஏதேனும் அடையாளங்கள் அழிக்கப்பட்டுள்ளனவா, வெளியில் தெரியாமல் அவற்றை மறைக்க வாய்ப்பு உள்ளதா என்பது குறித்தும் பார்த்தோம். கதிரேசன் தம்பதியினர் கூறியுள்ளது போல வலது தோள்பட்டையில் எந்த தழும்பும் இல்லை. மச்சத்தை அகற்ற முடியும், ஆனால் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை மூலம் முழுமையாக மறைக்க முடியாது. சிறிய அளவிலான மச்சம் லேசர் சிகிச்சை மூலம் எந்த தடையும் இல்லாமல் அழிக்கப்பட்டுள்ளது. பெரிய அளவிலான மச்சம் அழிக்கப்பட்டதற்கான தடயத்தை தெர்மாஸ்கோப் மூலம் கண்டறிய முடியும். அதற்கான தழும்பை பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை மூலம் முழுமையாக அகற்ற முடியாது. இவ்வாறு டாக்டர்கள் தங்கள் அறிக்கையில் கூறியுள்ளனர். எனவே dhanush உடலில் இருந்த மச்சம் லேசர் சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.